Pallavas Karthikeyan YouTube channel அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கை திட்டம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு புயலை தான் கிளப்பியிருக்குன்னு சொல்லி ஆகணும். அனைத்து தமிழக அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை வந்து தொடர்ச்சியாக எதிர்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா திமுக இது மூலம் தன்னுடைய அரசியல் நிலையை வந்து தொடர்ச்சியாக காட்டிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரசாத் அவர்கள் வெளியிட்ட ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் கொந்தளிப்பு தான் ஏற்படுத்தி சொல்லி ஆகணும். அவர் வெளியிட்ட அறிக்கையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்று தேசிய கல்விக் கொள்கை வந்து ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்கிறார்களோ அன்றுதான் தமிழருக்கு உண்டான கல்வி நிதி உதவி வந்து நாங்கள் எங்களால் தர முடியும் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் தான் தமிழக அரசியல்வாதிகள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தின்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு வந்து அவர் வெளியிட்ட அறிக்கை வந்து மிக காட்டமாக இருந்தது. சரி, ஓகே, தேசிய கல்விக் கொள்கை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் இல்லை, மும்மொழி கொள்கை வந்து சொல்றாங்க. ஒன்று அந்த மாநில மொழி, அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷு, அதுக்கப்புறம் மூன்றாவது மொழியாக நீங்கள் ஹிந்தியோ மராத்தியோ அப்படி இல்லைன்னா குஜராத்தியோ ஏதாவது ஒரு மொழியை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அது சமஸ்கிருதமாகட்டும், இது மாதிரியான ஏதாவது ஒரு இந்திய மொழியில வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற ரீதியில தான் அந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டம் வந்து வகுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து அனைத்து மாநிலங்களுக்கும் வந்து இந்த ச கல்விக் கொள்கை திட்டம் வந்து பொருந்தும் அப்படிங்கிற ரீதியில தான் சொல்லியிருக்காங்க. இதை வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து இந்த சட்டத்தை வந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்று சென்ற வருடம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்படாவிட்டாலும் ஆஹ் தமிழக அரசு பாதிக்கு உண்டான அந்த கல்வி நிதி உதவி வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த வருடம் ஆஹ் கல்வி உதவிக்காக வர வேண்டிய மூன்றாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வராம அதை வந்து வேற ஒரு மாநிலத்திற்கு வந்து திருப்பி விட்டுருக்காங்க மத்திய அரசு. இதனாலதான் மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இதுல வந்து தொடர்ச்சியாக தமிழக அரசுவாதி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இந்திய இது மூலம் திணிக்கிறீங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து மூன்றாவது மொழியா வந்து நீங்க திணிக்கும் போது இங்க வந்து மாநில மொழியான தமிழ் வந்து அழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கே அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து தமிழக அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க பார்த்தாங்கன்னா, அவங்களும் வந்து ஒரு வேலிடான ரீசன் ஒன்று வைக்கிறாங்க. இப்ப அது பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்க சிபிஎஸ்சி பள்ளிகளாகட்டும், அதுக்கப்புறம் திமுக அமைச்சர்கள் திமுக நிர்வாகிகள் நடத்துகிற பல்வேறு பள்ளிகளாகட்டும், அதுல வந்து முன்மொழி கொள்கை தானே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹிந்தி வந்து கட்டாயப்படமாக தான் வச்சிருக்காங்க. நீங்க வந்து அதிக அளவில் வந்து நீங்க பணம் கட்டி உங்களோட பிள்ளைகள் வந்து தனியார் பள்ளியில போயிட்டு படிக்கிறாங்க. அதே மும்மொழி கொள்கை திட்டத்தை தான் நாங்கள் வந்து அரசு பள்ளிக்கும் கொண்டு வரோம்னு சொல்றோம். அது வந்து மூன்றாவது மொழியா நீங்க ஹிந்தியை தான் நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க எந்த மொழியை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாமே. இப்படிப்பட்ட ரீதியில வந்து இது வந்து நீங்க பணம் கட்டி தனியார் பள்ளியில படிக்கிறதை விட நீங்க வந்து அரசு பள்ளியிலேயே மூன்று மொழியும் ஈஸியாக படிச்சுட்டு போலாமே, பொதுமக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நன்மை தானே ஏற்படும் அப்படிங்கிற ரீதியில வந்து மத்திய அரசு தரப்பு வந்து சொல்லப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் இதை தான் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ரீதியில் தான் பொதுமக்கள் வந்து இதை ஒரு அவர்கள்ட்ட வந்து கருத்து என்ன பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திமுக இப்போ தனியார் பள்ளிகளில் இருக்கிற அனைத்து இதுவும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து ஃபீஸ் கட்டுறோம், ஆயிரக்கணக்கில் ஃபீஸ் கட்டுறோம். இப்போ இந்த தனியார் பள்ளியில் இப்போ போனீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஃபீஸ் கட்டுறோம். அந்த இடத்துல வெறும் தமிழ் மொழி இங்கிலீஷ் மட்டுமா சொல்லித் தராங்க, மூன்றாவது மொழியா ஏதாவது ஒரு மொழி வந்து சொல்லித் தராங்களே. அதே மாதிரி வந்து அரசு பள்ளியிலும் இந்த சிஸ்டம் வந்து நல்லா தானே இருக்கும். இது வந்து தனியார் பள்ளியில வந்து சேர்க்கை வந்து மாணவர் சேர்க்கை ரொம்ப கம்மியாயிடும் அப்படிங்கிற ரீதியில பயத்துல தான் தமிழக அரசியல்வாதிகள் வந்து தொடர்ச்சியா இது வந்து எதிர்த்து இருக்காங்க. முக்கியமா திமுக சார்ந்தவர்கள் வந்து பல்வேறு கல்வி நிலையங்களை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய இது மாதிரியான பள்ளிக்கூடங்கள்ல அவங்களோட சேர்க்கை வந்து பாதிக்கப்பட்டு விடுமோ அப்படிங்கிற ரீதியில தான் மத்திய அரசு நவோதயா பள்ளிகளோட திட்டத்தை கூட தமிழ்நாட்டுக்கு வந்து வரவிடாம இது மாதிரியான தொடர்ச்சியா எதிர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரீதியிலையும் பொதுமக்கள் கிட்ட இருந்து ஒரு எதிர்ப்பு வர்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். கண்டிப்பா பார்த்தா தேசிய கல்விக் கொள்கை திட்டம் இதுல இருக்கிற சாதகங்களை வந்து கண்டிப்பா நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆக வேண்டும். அதே நேரத்துல பார்த்தா இது மாதிரி வந்து மூன்றாவது மொழின்னு சொல்றீங்க, ஆஹ் ஹிந்திக்கு பதிலாக நாங்க வேற ஒரு மொழியை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அந்த மொழியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஆசிரியர்கள் நியப்பி இந்த ஆசிரியர்கள் வந்து சொல்லித் தருவாங்க, அவங்களுடைய ஆசிரியர்களுடைய சம்பளத்துக்கு என்ன பண்ணுவீங்க? இது மாதிரியான வேலிடான கேள்விகளுக்கு வந்து நீங்க முன்வைத்து அந்த திட்டத்தில் இருக்கிற குறைகளை சொன்னா பரவாயில்ல, இந்த திட்டமே வேணாம்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தமிழக மக்களை வந்து முட்டாளாக்கவே இந்த திராவிட கட்சிகள் வந்து வைக்கின்றதை நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னும் மு க ஸ்டாலினும் உதயநிதியெல்லாம் வந்து மிகப்பெரிய எல்லாம் பெரிய அளவில் அறிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க. சரி, ஓகே, நீங்க நடத்துகிற தனியார் பள்ளிகளில் என்ன மாதிரி லட்சணத்துல இருக்கு? தமிழ் கட்டாயமா? தமிழ்ல பேசினாலே அங்க வந்து நீங்க ஃபைன்லாம் போட்டிருக்கீங்க. இது மாதிரியான சூழ்நிலையில நீங்கள் மும்மொழி கொள்கை எதிர்ப்பது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து மும்மொழி கொள்கை வந்து கிடைக்கிடாம பண்ணுவதுன்ற மிகப்பெரிய அளவில் ஒரு அந்த மக்களுக்கு செய்கின்ற அநியாயம் அப்படிங்கிற ரீதியில தான் அரசியல் கட்சிகள் வந்து பாஜக சார்ந்த ஆட்சிகள் தான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. பொதுமக்களோட சிலரோட கருத்தும் வந்து இப்படியே தான் இருக்கு. பார்ப்போம் இந்த முடிவில் வந்து என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுதுன்ட்டு. கண்டிப்பா மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டுக்கு எதிராக போராட்டம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு தமிழ்நாட்டில இருந்து. இது வந்து இரண்டாவது மிகப்பெரிய அளவில் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டமாக நடத்தப்படும் அப்படிங்கிற ரீதியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியான முடிவு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.